இது பழுத்துட்ட? பழுத்துட்ட. எவ்வளவு இது?
அது 100 ரூபாக்கா.
100 ரூபாயா? ஆ, நல்ல பழமாப்பா?
நல்ல பழமா.
ஓகே, எனக்கு அப்படி ஏண்டா இந்த அஞ்சையும் தாங்க.
அங்கே கொடுமா.
கைஸ், இது என்னன்னு தெரியுதா? பனம் பழம். இது நொங்கு. இது வந்து பெருசா வந்து பழமா வந்ததுண்டா இதுதான் பனம் பழம். வேற லெவல்ல நல்லா பழுத்து இருக்குது. Can you see? நல்லா பழுத்த பனம்பழம், சரியா? சோ பனம்பழம் மிஸ் பண்றார்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஆக்சுவலா இதை கொண்டு போய் அம்மாக்கு கொடுக்க போறேன். அம்மா மேபி பலகாரம் சுடுவா, இல்லாட்டி அது பனங்கா பானியா
வடிச்சு சோத்தோட சாப்பிடு.
சோத்தோட சாப்பிடலாம். So one of the best thing ever I found in Puthukkudiyiruppu. ஆக்சுவலா வந்து எல்லாம் காயா நுங்கா தான் இருந்தது. ஸோ இங்க மட்டும்தான் எனக்கு கிடைச்சது. ஓகே, இங்க அஞ்சு இருக்கு, அஞ்சையும் தூக்கிட்டேன். அங்கிள், கொழும்பு போகுது இன்றைக்கு. நீங்க எங்க இடம்?
இது புதுக்கமடமும் இந்த புதுக்குடி கிராமம்.
எங்க எங்க அப்பா?
புதுக்குடி மாய்.
புதுக்குடி மால்.
ஓ, புதுக்குடி ஊரு.
புதுக்குடியிருப்பு தான். ரைட் ரைட். பலகாரம் காட்டுங்க. எஸ் எஸ் எஸ், பலகாரம் பலகாரம் பணம். நான் எடுக்கையா அப்படி கையால?
ஓ, நீங்க எடுமா.
ரெண்டு.
கைஸ், இதுதான் பனங்கா பலகாரம். இதெல்லாம் வந்து ஊர்ல மட்டும்தான் கிடைக்கும், கொழும்புலயே கிடைக்காது.
கிடையாது.
கிடையாது. இது யாரு செய்யற?
இது நான் வாங்கி வர மாதிரி.
நீங்க வாங்கிட்டு வர.
வாங்கி நிற்கிற மாதிரி.
வேற யாரும் செய்யறாங்க. ரைட்டா. சோ இதுல ஒண்ணு தாங்க, சாப்பிட்டு பாப்போம் எப்படி இருக்குன்னு. கைஸ், பனங்கா பலகாரம் சூப்பரா இருக்கு, வேற லெவல். யாமி யாமி யாமி. நுங்கு இருக்கு, சோழன் இருக்கு, சர்பத் இருக்கு, பழம் இருக்கு, தேங்காய் இருக்கு, எல்லாமே இருக்கு. புதுக்குடியிருப்பு பார்க்க நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா அங்கிளுக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுங்களா. ஸோ அங்கிள் புதுக்குடியிருப்பு தான் இருப்பாரு. வந்து வாங்குங்கோ வாங்குங்கோ. Thank you.